சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி அருகே 16 வயது சிறுமியை வனப்பகுதிக்கு தூக்கிச் சென்று நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த 4 சிறுவர்கள் அதனை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக 2 சிறுவர்களை கைது செய்த போலீசார் மேலும் தலைமறைவாக உள்ள 2 பேரையும் தேடி வருகிறார்கள். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி அருகே கே.மோரூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தை சேர்ந்த 17 வயது சிறுவனும் 10ஆம் வகுப்பு படிக்கும் 16 வயது சிறுவனும் இருவரும் சேர்ந்து வனப்பகுதிக்கு சென்று வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கே.மோரூர் வழியாக 16 வயது சிறுமி ஒருவர் நடந்து சென்றுள்ளார். இதனை பார்த்த அந்த 2 சிறுவர்களும் அந்த சிறுமியை மிரட்டி தங்களுடன் வருமாறு கூறியுள்ளனர். இதனால் பயந்து போன அந்த சிறுமி அங்கிருந்து தப்பி ஓடவும் முயன்றுள்ளார். இதையடுத்து அந்த சிறுமியை விரட்டி சென்று பிடித்த இருவருமே தாங்கள் ஓட்டி வந்த மினி டெம்போவில் ஏற்றி வனப்பகுதிக்கு தூக்கிச் சென்றுள்ளனர். பின்னர் அந்த சிறுமியை கை கால்களை கட்டி போட்டு 2 சிறுவர்களும் மாறி மாறி பலாத்காரமும் செய்துள்ளனர். மேலும் அந்த சிறுமியின் கண்ணை கட்டி போட்டுவிட்டு அவர்கள் பலாத்காரம் செய்வதை வீடியோவாகவும் எடுத்து தங்களது நண்பர்கள் இருவருக்கும் அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் அவர்களையும் அந்த பகுதிக்கு வரவழைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து 4 பேருமே சேர்ந்து அந்த சிறுமியை மீண்டும் மீண்டும் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதனையும் வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் பரவவிட்டனர். இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்ட சிறுமி அங்கிருந்து தப்பி தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் நடந்த கொடூரம் குறித்து பெற்றோரிடமும் கூறி அழுதுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் உடனடியாக முக்கியஸ்தர்களிடம் கூறியுள்ளார். பின்னர் தீவட்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் புகாரும் கொடுத்தனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டு தலைமறைவாக இருந்த 2 சிறுவர்களையும் நேற்று பிடித்துள்ளனர். அவர்களை போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். விசாரணையில் அந்த சிறுவர்கள் ஏற்கனவே அந்த சிறுமியை மிரட்டி பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்ததும் தெரியவந்தது. மேலும் 18 வயது பூர்த்தியாகாத நிலையில் மினி டெம்போவை வணிக ரீதியாக ஓட்டி வருவாய் ஈட்டி வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து 2 சிறுவர்களின் செல்போன்களையும் பறிமுதல் செய்த போலீசார் அவர்களை கைது செய்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சிறுமியை பலாத்காரம் செய்த மற்ற இருவரையும் தேடி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.